தலைப்பு செய்திகள்.
முழு நாடுமே ஒன்றான நடவடிக்கையின் கீழ் 480 சாரதிகள் கைது. விகாரைக்குள் கண்டுபிடிக்கப்பட்ட மஹிந்தவின் அதிசொகுசு ரகசிய அறை. பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என நாட்டு மக்கள் தீர்மானித்தால் அதிலிருந்து விலகத் தயார், பிரதமர் தெரிவிப்பு. என்னை அரசியலில் இருந்து ஓரங்கட்ட வேண்டும் என்று சிலர் கருதுகிறார்கள், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகிய அமெரிக்கா.
இனி விரிவான செய்திகள்.
2026ஆம் ஆண்டின் கடந்த 22 நாட்களில் போதைப்பொருள் பயன்படுத்தி வாகனம் செலுத்திய 480 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இக்காலப்பகுதியில் 135 விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் 15 சாரதிகளும் 50 பாதசாரிகளும் உயிரிழந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பயன்படுத்தி சாரதி தொழிலில் ஈடுபடும் அனைவரும் சட்டத்தின் பிடியில் சிக்க வைக்கப்படுவார்கள். மக்கள் உயிரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். சட்டம் அனைவருக்கும் சமமாக அமல்படுத்தப்பட வேண்டும் என போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சாரதிகளை பரிசோதிக்கவும் தொடர்ச்சியாக சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளவும் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் கடந்த 22 நாட்களில் போதைப்பொருள் பயன்படுத்திய 480 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநாகல் நகரில் அமைந்துள்ள பிரபல விகாரையொன்றிற்கு முன்னால் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பயன்படுத்திய அதிசொகுசு அறையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அறை தொடர்பில் விகாரையை சேர்ந்த பௌத்த தேரர் ஒருவர் தெரிவித்த கருத்துக்களே தற்போது பேசு பொருளாகியுள்ளன. மேலும் இது தொடர்பான காணொலிகள் இணையதளங்களில் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தென்னிலங்கை சிங்கள ஊடகம் ஒன்றும் இது தொடர்பான செய்தியை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இதன்படி குறித்த அறையில் மஹிந்த ராஜபக்ஷ இரவு தங்கியதில்லை என்றும், ஆனால் அவசரமாக வருகை தந்து பல மணி நேரம் இருப்பார் என்றும் அங்குள்ள தேரர் ஒருவரால் கூறப்படுகின்றது. அவர் வருவதற்கு முன்னர் விகாராதிபதிக்கு அறிவிப்பார். பின்னர் நாங்கள் தான் சுத்தம் செய்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். அவர் வருகை தந்த பின்னர் விருந்துபசாரம் எல்லாம் நடைபெறுவதால் எங்களுக்கு இந்த பக்கம் வர முடியாது.
நாங்கள் எமது அறையிலிருந்து வெளியில் வருவதில்லை என்றும் குறித்த தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த காணொளியில் அறையில் அதிசொகுசான கட்டிலும் மெத்தையும் போடப்பட்டுள்ளமையும் குளிரூட்டியும் பொருத்தப்பட்டுள்ளமையும் அறையின் உட்கட்டமைப்புகள் அதிசொகுசான விலையுயர்ந்த பொருட்களில் அமைக்கப்பட்டிருப்பதையும் அவதானிக்க முடிகின்றது. அந்த அறையிலிருந்து யாரும் அறியாத வண்ணம் வெளியில் செல்லக்கூடிய சிறிய கதவு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இரும்பு கதவை பூட்டினால் உள்ளே வாகனம் இருப்பது மற்றும் யாரும் இருப்பது வெளியில் தெரியாது என அந்த தேரர் விளக்கியுள்ளார். மஹிந்த இங்கு வந்து தான் தனது ரகசிய விடயங்களில் ஈடுபடுவதாக குறித்த தேரர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என நாட்டு மக்கள் தீர்மானித்தால் தான் அதிலிருந்து விலக தயார் என பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டு உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் நேற்று காலை நாட்டிற்கு வருகை தந்தார். அதன் பின்னர் பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொள்வதற்காக நேற்று பிற்பகல் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியை நீக்க முடியவில்லை, குறைந்தபட்சம் பிரதமரையாவது நீக்க முயற்சி செய்தார்கள் தானே, எங்கே அது? நான் இன்று காலை வந்ததும் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முகம் கொடுக்கவே ஓடி வந்தேன். அது வரும் வரை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். கொண்டு வரவில்லையா? வீண் வேலை, நாங்கள் தயாராகவே இருந்தோம். நீங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர தேவையில்லை. பிரதமர் மாற வேண்டும் என இந்நாட்டு மக்கள் தீர்மானித்தால் நாங்கள் வீட்டிற்கு செல்லவும் தயார். நாங்கள் இந்நாட்டு மக்களுக்கே பொறுப்பு கூறியவர்கள். அதற்கமைய நாங்கள் செயற்படுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். என்னை அரசியலிலிருந்து ஓரங்கட்ட வேண்டும் என்று ஒரு சிலர் கருதுகிறார்கள். எமது கட்சியிலும் ஒரு சிலர் அவ்வாறே நினைக்கின்றார்கள். என் மீது பழி சுமத்தி என்னை வெளியேற்றி பதவியை பெற்றுக்கொள்ளவும் முயற்சிக்கின்றார்கள். அது வெறும் பகல் கனவு மாத்திரமே. எனது மக்கள் மிக தெளிவாக உள்ளார்கள். எனது மக்களுக்கான பணியை மிகவும் நேர்த்தியாக செய்துள்ளேன். ஜனாதிபதியாகும் கனவு காணும் தயாசிரி ஜெயசேகர பாராளுமன்றத்திற்கு ஆடை அணிந்து கொண்டு வருவாராயின் குற்றச்சாட்டுக்களை ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும். பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிடாத காரணத்தால் தான் என் மீது எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர் என இலங்கை தமிழரசக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பல்கலைக்கழகங்கள் சட்டமூலம் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எனது பெயரை குறிப்பிட்டு பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். இதன் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டிய கடப்பாடு எனக்குள்ளது. தயாசிரி ஜெயசேகர 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் திகதியன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினரான எஸ். ஸ்ரீதரனை அரசாங்கம் பயன்படுத்துகின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான வலைதளத்தில் இந்த செய்தி முழுமையாக வெளியாகியிருந்தது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களுக்கு வசிப்பதற்கு இடமில்லை. ஆனால் சிறிதரன் 1200 ஏக்கர் காணியை தன்வசப்படுத்தியுள்ளார். அதேபோல் சுமார் 7 கோடி ரூபாய் நிதியை சிறிதரனும் அவரது மகனும் வைப்பிலிட்டுள்ளார்கள் என்று தயாசிரி ஜெயசேகர சபையில் குறிப்பிட்டிருந்தார். பூநகரி மின் உற்பத்தி திட்டத்திலும் நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும் தயாசிரி குறிப்பிட்டுள்ளார். எனது 16 ஆண்டுகால பாராளுமன்ற பயணத்தில் நீதியாக செயற்பட்டுள்ளேன். அரசியலமைப்பு பேரவையில் நீதியாகவும் சுயாதீனமாகவும் தமிழ் மக்களின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் தீர்மானங்களை எடுத்துள்ளேன். எவரும் என்னை நிர்பந்திக்க தேவையில்லை. அரசாங்கத்திற்கு வாள்பிடித்து அவர்களுக்கு சார்பாக செயற்பட வேண்டிய தேவையும் எனக்கு இருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஜப்பான் பிரதமராக சனே டக்காச்சி கடந்த அக்டோபரில் பதவியேற்றார். இவருக்கு மக்களிடையே 70% அதிகமான ஆதரவு இருந்தது. இவரே ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் ஆவார். நாடாளுமன்றத்தில் அவரது கூட்டணிக்கு குறைந்த பெரும்பான்மையே உள்ளது. தனது பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கொள்கையை எதிர்ப்பின்றி செயல்படுத்தவும் தனது செல்வாக்கை நிரூபிக்கவும் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். இதற்கிடையே வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்ய வேண்டிய நேரத்தில் தேர்தலை அறிவிப்பது நாட்டை பாதிக்கும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் புதிய அரசு அமைந்த பின்னர் உடனடியாக வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் என பிரதமர் சனே டக்காச்சி உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் ஜப்பானிய பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. அதற்கான உத்தரவை பிரதமர் டக்காச்சி பிறப்பித்தார். அங்கு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். அமெரிக்கா உலக சுகாதார அமைப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியுள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உலக சுகாதார அமைப்பு சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக விமர்சித்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆண்டே அந்த அமைப்பிலிருந்து விலகுவதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். இது ஒரு வருடத்திற்கு பின்னர் நடைமுறைக்கு வந்துள்ளது. பெருந்தொற்றை உலக சுகாதார அமைப்பு கையாண்ட விதம் தவறானது என்றும் தன்னைத்தானே சீர்திருத்திக் கொள்ளும் திறன் அதற்கு இல்லை என்றும் அதன் உறுப்பு நாடுகளின் அரசியல் செல்வாக்கிற்கு அது உட்பட்டுள்ளது என்றும் தெரிவித்து அதிலிருந்து விலகும் முடிவை எடுத்ததாக அமெரிக்க சுகாதார மற்றும் மனித சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளை உலக சுகாதார அமைப்பு மறுத்துள்ளது. மேலும் இந்த விலகல் அமெரிக்காவிற்கும் உலகிற்கும் ஒரு இழப்பு என்று அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரியேல் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பாரம்பரியமாக உலக சுகாதார அமைப்பின் மிகப்பெரிய நன்கொடையாளர்களில் ஒன்றாக இருந்து வருகின்றது. ஆனால் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளுக்கான தனது கட்டணத்தை செலுத்தவில்லை. இது ஏற்கனவே அந்த நிறுவனத்தின் பெரும் வேலை இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது.
உலக சுகாதார அமைப்பின் வழக்கறிஞர்கள் அமெரிக்கா நிலுவைத் தொகையை செலுத்த கடமைப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தாலும் அவ்வாறு செய்ய எந்த காரணத்தையும் காணவில்லை என்று வாஷிங்டன் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
1996 மாஸ்கோவுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் போலந்து பிரதமர் யோசப் அலெக்ஸ்கி தனது பதவியை துறந்தார். 2006 இலங்கை ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜன் திருகோணமலையில் ஆளுநர் செயலகத்திற்கு அருகாமையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். 2009 இலங்கை ஊடகவியலாளர் பிரகீத் எக்கனல்லிகொட ஜனாதிபதி தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னர் கொழும்பில் காணாமல் போனார். 2011 மாஸ்கோவின் தாமதேவோ விமான நிலையத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 35 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.